ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 16.1.2024 சனிக்கிழமையன்று சேலம் குமரகிரி பகுதியில் காலை 8 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான பொங்கல், சாம்பார் மற்றும் மெதுவடை ஆகியவை சுமார் 100 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திருமதி சரஸ்வதி அவர்களின் 60வது பிறந்தநாளை முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. நன்கொடை வழங்குபவர் அவரது குடும்பத்தினர். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார், அலைபேசி எண் 9659551827. நன்றி, வணக்கம்.